வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Ashok Leyland கம்பெனி தயாரிப்பு டாரஸ் என அழைக்கப்படும் பதினாலு வீல் உள்ள ட்ரக் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த ட்ரக்கோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த லாரியை பொறுத்தளவுக்கு மாடல் நேம் பார்த்துட்டிங்கன்னா த்ரீ செவன் ஒன் எயிட்டுங்கிற மாடல். பொதுவாக நம்ம டாரஸ்ன்னு தான் சொல்லுவாங்க இந்த லாரியை பொறுத்தளவுக்கு. இந்த லாரியோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசி. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது ஓனரிடம் வண்டி உள்ளது. இந்த லாரியோட எமிஷன் ஸ்டாண்டர்ட் பொறுத்தளவுக்கு பாரத் ஸ்டேஜ் ஃபோர் இன்ஜின் வந்து இந்த வண்டியில் உள்ளது. டயர் பொறுத்தளவுக்கு அனைத்து டயருமே ஒரிஜினல் டயர் தான், நல்ல கண்டிஷனில் உள்ளது. இந்த லாரியை பொறுத்தளவுக்கு மூணு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட இன்ஜின் ரன்னிங் வீடியோ வந்து இந்த வீடியோவில் இணைச்சிருக்கிறோம். முழு வீடியோவை பார்க்குமாறு கேட்டுக்கிறோம். இப்போ நாம் இந்த லாரியோட லோடிங் ஏரியாவை பார்ப்போம். லோடிங் ஏரியா நல்ல கண்டிஷனில் தான் உள்ளது. இப்போ இந்த லாரியோட கேபின் ஏரியாவை பார்ப்போம். இந்த லாரியோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு எஃப்சி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரைக்கும் இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நேஷ்னல் பர்மிட் வந்து சரண்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பதினாலு வீல் உள்ள டாரஸ் வண்டியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா இருபத்தேழு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஆனால் நேரில் வந்து விலையை குறைச்சி வாங்கிக்கலாம், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த லாரி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இப்போ இந்த வண்டியோட இன்ஜின் ரன்னிங் வீடியோ மற்றும் வண்டியோட த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோ பார்ப்போம்.
ஓகே.